யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவரை கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட ஆறு பேர் யாழ்ப்பாணம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொலை சம்பவத்தினை நடத்திவிட்டு தலைமறைவாகி இருந்த நிலையில் கயஸ் வாகனம் ஒன்றின் ஊடாக வெளி மாவட்டத்திற்கு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளையிலேயே குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளிலிருந்து விளக்கமறியலில் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நபர் ஒருவர் வகுத்த திட்டத்திற்கு அமைவாகவே இந்த கொலை நடைபெற்றுள்ளதாகவும், இந்த கொலை சம்பவத்தினை நடத்துவதற்காக யாழ் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து இளைஞர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த கைது நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் தப்பிச் செல்வதற்கு பயன்படுத்தப்பட்டிருந்த கயஸ் வாகனம், கொலை சம்பவத்தினை நடத்துவதற்கு பயணித்திருந்த இரண்டு மோட்டார் சைக்கிள், மேலும் கொலைக்காக பயன்படுத்தப்பட்டிருந்த கத்தி மற்றும் அந்த நேரத்தில் அவர்கள் அதாவது சந்தேக நபர்கள் அணிந்திருந்த ஆடைகள் என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் நீண்ட காலமாக வன்முறை கும்பலிடையே காணப்பட்டிருந்த பகை உணர்வே இந்த கொலை சம்பவத்திற்கான பிரதான காரணம் என்றும் போலீசாரினால் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த பயங்கரமான கொலை சம்பவம் தொடர்பிலாகவும் அந்த கொலை சம்பவத்தினை நடத்திய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட சம்பந்தமாகவும் கைது செய்யப்பட்ட நபர்களிடம் நடத்தப்பட்டிருந்த விசாரணைகளில் இருந்து தெரிய வந்திருந்த தகவல்கள் சம்பந்தமாக போலீசார் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் சில மாதங்களுக்கு முன்பாக இரண்டு வன்முறை கும்பலைச் சேர்ந்த நபர்களிடையே மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. குறித்த சம்பவம் தொடர்பிலான காணொளி சமூக வலைதளங்களில் பரவியிருந்த நிலையில் அந்த சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டு அவருக்கு விளக்கமறியல் உத்தரவும் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் சமூக வலைதளங்களில் பரவியிருந்த அந்த தாக்குதல் சம்பவத்திற்கு பழி தீர்க்கும் முகமாக விளக்கமறியலில் சிறையில் உள்ள நபரின் வழிகாட்டலுக்கு அமைய தெல்லிப்பளையில் வட்டி தொழில் செய்யும் ஒருவரிடம் கொலை செய்வதற்கான தாக்குதல் திட்டம் கொடுக்கப்பட்டிருந்தது. இதன்படி யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்ற இளைஞர்களை ஒருங்கிணைத்து இந்த தாக்குதல் திட்டம் அல்லது இந்த கொலை திட்டமானது வகுக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை திட்டத்திற்கு கொலை செய்யப்பட்ட நபரின் வீட்டுக்கு அருகில் வசிக்கும் நபர் ஒருவரும் இந்த கொலை திட்டத்தினை நடத்திய சந்தேக நபர்களுக்கு உதவி புரிந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த கொலை திட்டத்தினை நடத்துவதற்காக பிரத்யேகமாக கைத்தொலைபேசிகள் பெறப்பட்டு அதற்கான சிம் அட்டைகளும் பெறப்பட்டு அதனூடாக கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு இந்த கொலையானது நடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சம்பவ தினமான கடந்த ஞாயிற்றுக்கிழமை குறித்த கொலை சம்பவத்தினை நடத்திவிட்டு தெல்லிப்பளையில் இருக்கின்ற அந்த வட்டி தொழிலாளியின் கயஸ் வாகனத்தில் தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை, அதாவது வெளி மாவட்டத்துக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை இந்த சந்தேக நபர்கள் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்திருந்த போதிலும் இது தொடர்பிலான விசாரணைகளை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரும் ஆரம்பித்திருந்தனர். இதன் அடிப்படையிலேயே இந்த சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினர் தற்பொழுது கைது செய்துள்ளனர். இதன்போது கைது செய்யப்பட்டவர்கள் யார் என்று பார்த்தால் கொலைக்கு உதவி புரிந்தவர்கள், ஒத்துழைப்பு வழங்கியவர்கள், திட்டம் தீட்டியவர்கள், கொலையினை நடத்தியவர்கள் என ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் இருபது தொடக்கம் இருபத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் என்றும் நயினாதீவு கொக்குவில் தெல்லிப்பளை பகுதியினைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த கொலை சம்பவத்திற்கு உடந்தையாக செயற்பட்டிருந்த இருவர் தலைமறைவாகி இருப்பதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலும் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட ஆறு பேரும் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது அவர்களிடமிருந்து மீட்கப்பட்டிருந்த சான்று பொருட்களுடன் இன்று யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவ்வாறு நீதிவான் நீதிமன்றத்தில் அவர்கள் முற்படுத்தப்படுகின்ற போது அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற உத்தரவுகள் சம்பந்தமான தகவல்களையும் நீங்கள் நமது தளத்தினூடாக எதிர்பார்க்கலாம்.
පේනවනේ?
අනිත් බයිසිකල් ඒක අරන්
හ්ම්.
කිලෝමීටර් හයසියක් විතර කරලා.
නේද?
ඔව්, උඩ අරන්.
හ්ම්.
හ්ම් මේක තමයි ඉස්සරහට එන්න බයිසිකල්.
මේක මේක
හ්ම් මේක එන්නේ එන්නේ එනවා.
ජැක් වෙනවද? ජැක්.
ඉස්සරහට ඉස්සරහට ඇවිල්ලා කපන්නේ.
හ්ම්.
මේ බයිසිකල් තමයි මේක.
මේකනේ.
ඔව්, මේක කපන්නේ.
හ්ම්.
හ්ම් මේ තියෙන තමයි එලවලා එලවලා කපන්නේ.
මේ නිල් පාට එකක් දැම්මනේ මේකට. නිල් පාට කෑල්ලක් දැම්ම.
නෑ චීප් ඒක ඕනේ නෑ.
ඒ
මේ ෂොපින් බෑග් එකක් දාලා කියලා අපිට මේක කරගන්න පුළුවන්. ෂොපින් එක. ඒක එච්චර පැහැදිලිවම පේන්නේ නෑ.
හ්ම්
බ්ලඩ් තියෙනවා.
හ්ම්
ලේ තියෙනවා කියන්නේ.
හ්ම්.
නේද ඒක?
හරිනේ.
ලේ ටිකක් අරගෙන.
මේ අර විදිච්ච දේ. අර කපද්දී විදිච්ච දේ. විසි වෙනවනේ. අතට එහෙම කපද්දී නහර.
ஏன் இதைத்தான் சொல்றது. எங்கேயும் போனா சத்தம் பண்ணா கொடுத்துட்டு
அதான் என்ன மேடம் நான் அங்கே தெரியல சார்.
ஆனா பார்த்த மாதிரி இருக்கணுமா?
போடு போடு.
அதான் ஒரு அரை மணி நேரம் போல
எல்லாம்
நாலு பேர்.
நாலு பேர்.
இவன் பார்த்துருக்கான் பயத்தில் சொல்லுவான்.
கிடையாது.
அவங்களுக்கு அந்த வெட்டுப்பட்ட ஆட்களையும் தெரியாது உங்களுக்கு. இதெல்லாம் பைக் இதெல்லாம் வெட்டிட்டு போறாங்க. பைக் வேற
இதுல கூட கேமரா இருக்காங்க.
பார்க்கிங் இதுக்குள்ளே பைக் போட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது. அவங்களோட பைக் இந்த கேமரா இந்த கேமரானா பக்கத்துல இல்லை, நாங்கள் நிப்பாட்டுறாங்க.
තුන්සිය තිස් අට.